காஞ்சிபுரத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி பூக்களின் விலை அதிகரிப்பு. நாளை விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட உள்ள நிலையில் காஞ்சிபுரம் பூக்கடை சத்திரம் பகுதியில் உள்ள பூக்கடைகளில் பூக்களின் விலை சற்று அதிகரித்து காணப்பட்டது. சாமந்தி பூ ரூபாய் 400, ஜாதி மல்லி ரூபாய் 400, குண்டு மல்லி ரூபாய் 1400 மற்றும் பிற பூக்கள் விலைகள் சற்றே அதிகரித்து காணப்பட்டது. மேலும் விநாயகர் சதுர்த்தி மற்றும் பூக்களின் வரத்து குறைவாக உள்ளதாலும் முகூர்த்த நாளையொட்டி பூக்கள் விலை உயர்வு ஏற்பட்டது பூக்கடை வியாபாரிகள் தெரிவித்தனர். விநாயகர் சதுர்த்தி மற்றும் முகூர்த்த நாளையொட்டி பூக்கடை சத்திரம் மக்களின் கூட்டத்தில் நிரம்பி வழிந்தது.
பார்த்தா இவங்க இவர்ப்பா.
பெரிய காஞ்சிபுரம் பூக்கடை சத்திரம். பூக்களின் விலை நிலவரம். விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை முன்னிட்டு பூக்களின் விலை சற்று கூடுதலாக இருக்கிறது. விநாயகர் சதுர்த்தி பண்டிகையுடன் முகூர்த்தம் இருப்பதால் மல்லி 1000 ரூபாயிலிருந்து 1200 ரூபாய் கிலோ விற்பனை ஆகிறது. முல்லை 200லிருந்து சேர் கணக்கு 200லிருந்து 250 ரூபாய் விற்பனை ஆகிறது. பன்னீர் ரோஸு 200 ரூபாயிலிருந்து 250 ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மற்றும் விழாக்கால பண்டிகை நேரம் இருப்பதால் சாமந்தி, விநாயகருக்கு வைக்கப்படும் சாமந்தி பூ 400 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் வரைக்கும் விற்கப்படுகிறது.